மனக்கிளர்ச்சியின்றி தியானம் செய்வதற்கான ரகசியத்தை இவ்வீடியோவில் கண்டறியுங்கள். என் பயணத்தில் நான் அனுபவித்த ஆன்மீக கற்றல்களையும் நேர்த்தியான கதைகளையும் பகிர்ந்து கொள்கிறேன். மனதை அமைதியாக்குவது, கவனம் செலுத்துவது மற்றும் நிம்மதியை அடைவது எப்படி என்பதை எளிமையாக உணருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணமாக இருக்கும். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இந்த video வை லைக் செய்யவும், மேலும் பல வாழ்க்கை மாற்று அறிவுரைக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் உள் அமைதியின் பயணம் இங்கிருந்து தொடங்குகிறது. இப்போது பாருங்கள். வணக்கம் என் அன்புத் தோழர்களே, இன்று நாமும் அனைவரும் எதிர்நோக்கும் ஒரு சவாலை குறித்து பேசுவோம். மனக்கிளர்ச்சியின்றி தியானம் செய்வது எப்படி? இன்றைய வேகமான உலகில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? வாருங்கள், இந்த பயணத்தில் நாம் ஒன்றாக செல்வோம். சந்நியாசி, நான் துறவரம் எடுத்தது முதல் மனதை அமைதியாக்குவதில் நான் பல தடைகளை எதிர்கொண்டேன். எண்ணங்கள் கடலில் அலையால் பறிக்கப்படும் அலைகள் போல என்னை விலக்கிச் சென்றன. ஆனால் பிறகு நான் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டேன். மனக்கிளர்ச்சி நம் எதிரி அல்ல, அது நம் ஆசானாக மாறுகிறது. ஒரு கதை பகிர்கிறேன். ஆசிரமத்தில் ஒவ்வொரு மணி நேரத்திலும் மணி ஓசை கேட்கும். அது தியானத்தில் இடையூறு செய்தது. அதிருப்தியுடன் என் ஆசானை கேட்டேன், இவ்வளவு சத்தத்துடன் நான் எப்படி தியானிக்க முடியும்? அவர் சிரித்துவிட்டு சொன்னார், மணி ஓசை பிரச்சனை அல்ல, அதை கையாள்வதே உங்கள் பயிற்சி. அப்பொழுது எனக்கு புரிந்தது, தியானம் என்பது உலகத்திலிருந்து தப்பிப்பது அல்ல, அதை பூரணமாக ஏற்றுக்கொள்வதுதான். சந்நியாசி, மனக்கிளர்ச்சியின்றி தியானிக்க உதவும் மூன்று தத்துவங்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒன்று, உங்கள் மூச்சுடன் மனதை இணைக்கும் பழக்கம். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மூச்சின் ஓட்டத்தை உணருங்கள். இது போலி அலை போல நிம்மதியை நம்முடன் கொண்டு வரும். இரண்டாவது, நிகழ்வுகளை மதிப்பீடு செய்யாமல் கவனிப்பது. ஒரு சத்தம் அல்லது சிந்தனை உங்களை சங்கடப்படுத்தினால் அதை தகர்க்காதீர்கள், அதை கவனியுங்கள். இந்த தருணத்திலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று உங்களையே கேளுங்கள். மூன்றாம், அமைதியை நடைமுறையாக கொண்டாடுங்கள். தியானத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நேரமும் இடமும் தேர்ந்தெடுக்கவும். தொடக்கம் நேரமாக உங்களுக்கான சிறந்த நேரத்தை தேர்வு செய்யுங்கள். சந்நியாசி, தியானம் என்பது முற்றிலும் சரியாக செய்ய வேண்டும் என்று எண்ண வேண்டிய பயணம் அல்ல. அது ஒரு பயிற்சி.
உங்கள் மனம் நூறு முறைகள் தொலைந்தாலும் அதை மீண்டும் ஒரு முறை திருப்பி விடுவது முக்கியம். பெரியவர் திருவள்ளுவர் சொன்னது போல, அமைதியான மனமே நமது பேரின்பம். உங்களை பொறுமையுடன் நேசிக்கவும். உங்கள் உள்ளுள்ளே புதைந்திருக்கும் அமைதியை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். சந்நியாசி சிரித்தபடி, இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு நிமிடம் தியானிக்க முயற்சிக்கவும். உங்கள் அனுபவங்களை கீழே கருத்துக்களில் பகிரவும். இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் வாழ்க்கை மாற்றும் பாடங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்னும் சந்திக்கும்போது அமைதி, தெளிவு மற்றும் நிம்மதியுடன் உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி. உங்கள் வாழ்வில் எப்போதும் நிம்மதியுடன் இருங்கள்.